Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. நுங்குங்க. என்னது குவைத்தில் நுங்கு கிடைக்குதா? ஆமாங்க, கிடைக்குதுங்க. இப்போ ஒரு நுங்கு அப்படியே நான் வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டே இருக்கேன். வாங்க அப்படியே நுங்கை பற்றி பார்த்துடலாம். ஒரு கேடி வந்து குவைத்து தினார், நம்ம ஊர் மதிப்புக்கு இரநூத்தி எழுபது ரூபா அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த நுங்கோட ரேட்டு, ஒரு பாக்ஸோட ரேட்டு வந்து எழுநூற்றி ஐம்பது காசுங்க குவைத் ரேட்டுக்கு. எழுநூற்றி ஐம்பது காசுனால் நம்ம ஒரு ரேட்டுக்கு இரநூத்தி ரெண்டு ரூபா சில்லற வருதுங்க. அஞ்சு பீஸ் இருக்குங்க. ஒரு பீஸோட ரேட் அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா சில்லற வருது. நொங்குலாம் வந்து தமிழ் கடைங்களில் கிடைக்கும். திருச்சி கடைன்னு சொல்லுவாங்க. அபுகலிஃபா, மங்கா, ஃபஹில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ இந்த நொங்கு வந்த உடனே அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக பிச்சிட்டு ஓடிடுங்க. எல்லோரும் வந்து வாங்கிடுவாங்க. ஏன்னா நம்ம ஊர் பொருள் இங்கே இங்கே கிடைக்குதே அப்படின்றது ஒரு ஆச்சரியத்தில் தான் எல்லாருமே வாங்கிடுவாங்க. ரேட்டை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஒரு நொங்கு வந்து பார்த்திங்கன்னா தோலெல்லாம் உரிச்சிட்டு நான் வந்து வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். இந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, நொங்குல வர தண்ணி வேக்குரு, வேனல் கட்டி இது போன்ற பிரச்சனையெல்லாம் வந்து தீர்க்குங்க. நம்ம ஊரில் கூட நீங்கள் இந்த நொங்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லாம் போகாமல் டைரெக்டாக நம்ம சிறு வியாபாரிகள்லாம் விற்பாங்க இல்லையா, ரோட்டோரத்தில், தெருவோரத்தில், அவங்கக்கிட்ட போய் வாங்குங்க. நாம் அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும். இந்த சூப்பரான சுவையான ரொம்பவே சீப்பாக கிடைக்கிற நொங்கை வெயில் காலத்தில் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. பாய்.